காலை மணி ஐந்து. தென்றல் முகத்தை வருட குயில் சத்தமும் பறவைகளின் சிறகுகள் பறப்பதினால் உண்டாகும் ஓசைகளும் மனதிற்கு அமைதியை தர ரம்மியமான சூழலை ரசித்தவாறே தன் நடைப்பயிற்சியை முடித்து வீட்டினுள் நுழைந்தார் கணேசன். ஹால் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள் சரோஜா. குளித்து முடித்ததன் அடையாளமாக கூந்தல் நுனி முடிச்சிடப்பட்டு நெற்றியில் பெரிய குங்குமம் துலங்கியது. என்ன சரோ, காஃபி கூட போடாம என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? கேட்டுக்கொண்டே வந்த கணேசன் திடுக்கிட்டார். சரோஜா அழுது கொண்டிருந்தாள். என்னம்மா, என்ன ஆச்சு? எல்லாம் அந்த பக்கத்து வீட்டு அம்மாவால தாங்க. கொஞ்ச நேரம் முன்ன வழக்கம் போல வாசல்ல தெளிச்சு கோலம் போட வெளியில போனேங்க. அப்போ அந்த அம்மா வீட்டில் அவங்க மருமக நின்றுட்டு இருந்தா. என்னம்மா இது எத்தனாவது மாசம்னு கேட்டேன். ஒன்பதாவது மாசம் முடியுது ஆண்டின்னு அந்த பொண்ணு சொன்னா. அதுக்குள்ள உள்ளிருந்து அவங்க அம்மா வந்து கண்டவங்க கிட்ட உனக்கு என்ன காலங்கத்தால பேச்சுன்னு ஏதாவது கொள்ளுக்கட்டு பண்ணி க கொள்ளிக்கண்ணு கட் பற்ற போதுன்னு ஒன்று கிடக்க ஒன்றாக போகுதுன்னு வேற ஒரே அதட்டல். போம்மா, உனக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே அந்த பொண்ணு உள்ளே போயிடுச்சு. விசும்பினாள் சரோஜா. ஏதோ விவரங்கட்டத்தனமா அந்த அம்மா பேசுனதுக்கு நீ எதுக்கு அழற? வா வா, வந்து எழுந்து காஃபி போடு. கண்களை துளைத்து கொண்டு எழுந்து உள்ளே போன சரோஜாவை பார்த்து பெருமூச்சு விட்டார் கணேசன். எப்படி இருந்தவ இப்படி தளர்ந்து போயிட்டா? கணேசன் சரோஜா தம்பதியர் சென்னை அண்ணா நகரை சேர்ந்தவர்கள். ஆறு மாதங்கள் முன்தான் சென்னை செங்குன்றம் அருகில் உள்ள புதிய குடியிருப்பில் வீடு வாங்கி வந்து குடியேறினர். கணவன் மனைவி இரண்டு பேர்தான். கணேசனுக்கு வயது ஐம்பத்தி ஐந்து, சரோஜாவிற்கு ஐம்பது வயது. அவர்கள் வந்த இந்த ஆறு மாதத்தில் அவர்கள் வீட்டிற்கு சொந்தக்காரர், நண்பர் என்று யாரும் வந்ததில்லை. சரோஜா வீட்டை விட்டு எங்கும் செல்வதில்லை. வீட்டை சுற்றி இருக்கும் தோட்டத்தில் காலார நடப்பதோடு சரி. அந்த பகுதி சற்றே உயர் மத்திய தர மக்கள் வசிக்கும் பகுதி. கணேசன் அங்கிருப்பவர்களின் வீடுகளில் கரண்ட் பில், ஃபோன் கட்டுவது, ரேஷன் பொருட்கள் வாங்கி கொடுப்பது, வங்கி சென்று வருவது, காய்கறி வாங்கி தருவது, யார் வீட்டிலாவது எலக்ட்ரிக் ரிப்பேர், குழாய் தண்ணீர் பிரச்சனை எது இருந்தாலும் அதை சரி செய்து கொடுப்பது ஆகியவற்றை செய்து வந்தார். வீட்டிலேயே ஒரு இடத்தை ஒதுக்கி வேலைக்கு போகும் பெண்கள் இருக்கும் வீடுகளுக்கு மாவரைத்து கொடுப்பது, வேண்டிய காய்கறிகளை நறுக்கி கவரில் பேக் செய்து தருவது, துணிகளை இஸ்திரி செய்து தருவது, வற்றல் வடாம் போட்டு தருவது, மிளகாய் பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி அரைத்து கொடுப்பது, ஊறுகாய் போட்டு கொடுப்பது என செய்கிறார். உதவிக்கு சிலரையும் சம்பளம் கொடுத்து வைத்திருந்தார். இதற்காக ஒரு குறைந்த கட்டணம் மட்டுமே வசூலிப்பதால் இந்த ஆறு மாதத்தில் அந்த வட்டாரத்தில் பிரபலமாகிவிட்டார். அவர் மத்திய அரசாங்கத்தில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்றவர் என்பது மட்டும்தான் அவர்களை பற்றி அவர்களுக்கு வீடு வாங்கி கொடுத்த புரோக்கர் மூலம் அங்கிருப்பவர்களுக்கு தெரியும். மற்றபடி யாரும் வீண் பேச்சுகளில் ஈடுபடுபவர்கள் கிடையாது. ஆனால் வந்ததிலிருந்து பக்கத்து வீட்டுக்காரி காஞ்சனாவிற்கு சரோஜாவை கண்டால் சற்று இளக்காரம்தான். அவர்களுக்கு குழந்தை கிடையாது என்பதுதான் இதற்கு காரணம்.
ஒரு நாள் எதிர் வீட்டு மாமி அவர்கள் வீட்டு வாசலில் நின்றவாறே சரோஜாவிடம், மாமி உங்கள் வீட்டில் முருங்கை மரம் காய்ச்சதுன்னா ரெண்டு காய் கொடுங்க, எங்கள் வீட்டு மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என கூற, அது என்னமோ எல்லா மரமும் காய்க்கிறது, ஆனால் இந்த முருங்கை மரம் மட்டும் இன்னும் காய்க்கலை என யதார்த்தமாக பதிலளித்தாள் சரோஜா. உடனே காஞ்சனா, அது மலட்டு மரமாக இருக்கும், செருப்பால் ரெண்டு அடி அடித்தா தானாக காய்க்கும் உரத்த குரலில் சொல்ல சரோஜாவின் முகம் கருத்து போனது. ஒன்றும் பேசாமல் உள்ளே போய்விட்டாள். எதிர் வீட்டு மாமிக்கே ஏண்டா கேட்டோம் என்று தோன்றியது. ஏங்க, எனக்கு வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது, எவ்வளோ நேரம்தான் புத்தகம் படிக்கிறது, டிவி பார்க்கறது, ஏதாவது உருப்படியாக பண்ணணும்னு தோணுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுனா சொல்லுங்களேன். நானும் இதை பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன், நீயே கேட்ட. இன்னைக்கு காலையில் வாக்கிங் போயிருந்தப்போ நம்ம ராகவன் சார் இல்லை, அவர் சொன்னார், நம்ம சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே குழந்தைகள் காப்பகம் இல்லை, வீட்டு பெரியவங்க இருந்தாலும் சிலரால் குழந்தைய பார்த்துக்கவும் முடியல, வீட்டு வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால, இல்லைன்னா உடல்நிலை ஒத்துழைக்கிறது இல்லைன்னு. நம்ம வீடு வேற பெருசாக நம்ம தேவைக்கு அதிகமாக தானே இருக்குது, நாமே ஏன் ரெண்டு பேரை உதவிக்கு வச்சு குழந்தைங்கள பார்த்துக்க கூடாது, உனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் என்றார். இது சரியாக வருமா? கண்டிப்பாக சரியாக வரும். இன்னொரு வேலையும் நீ பண்ணலாம். வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற பெரியவங்களுக்கும் பிபி பார்க்குறது, இன்சுலின் ஊசி தானே போட்டுக்க முடியாதவங்களுக்கு அதை போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் கூட நீ செய்யலாம். பொழுதும் போகுமே. இங்கே இருக்கிறவங்களுக்கு நம்மளால் ஒரு உபகாரமும் கிடைக்கும்னு நினச்சிக்கோயேன் என்றார். இதை கேட்டு அவள், யோசிச்சு சொல்கிறேன், இப்போதைக்கு குழந்தைகளை வேணால் பார்த்துக்கிறேன், வெளியில் அடுத்தவங்க வீட்டுக்கு போகிறதெல்லாம் இப்போ முடியாது, அதை அப்புறமா யோசிக்கலாம் என்றாள். ஒரு நாள் தோட்டத்தில் மாங்காய் பறித்து கொண்டிருந்தாள் சரோஜா. பக்கத்து வீட்டு காஞ்சனா, குழந்தைய பற்றி தெரியாதவங்கெல்லாம் குழந்தைய பார்த்துக்க போகிறாங்களாம், நல்லா விளங்கிடும் என்று ஜாடையாக கூற சரோஜா கூனி குறுகி போனாள். ஆனால் இவர்கள் மேல் நம்பிக்கை வைத்து அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தங்கள் குழந்தைகளை விட்டு போக ஒரு வாரத்தில் பத்து குழந்தைகள் சேர்ந்து விட்டன. சில தாய்மார்கள் குழந்தைகளுக்கு வேண்டிய உணவு, பால் எல்லாமே கொடுத்து விட்டு போக, மற்றவர்கள் சரோஜாவிடமே அந்த பொறுப்பையும் விட்டுவிட்டனர். அந்த பகுதியில் சரோஜாவின் மதிப்பு பன்மடங்கு கூடிவிட்டது.
ஒரு நாள் பக்கத்து தெருவில் இருக்கும் லதா, ஆண்டி, எங்கள் கம்பெனியில் ஆடிட்டிங் நடக்குது, நான் சீக்கிரமாக போகணும், குழந்தைக்கு நீங்களே ஆகாரம் ரெடி பண்ணிடுங்க, வர லேட்டானா கூட கொஞ்சம் பார்த்துக்கங்களேன் ப்ளீஸ் என்று கூறினாள். அப்போதுதான் காஞ்சனாவின் கணவரும் மகனும் எங்கேயோ வெளியூர் போவதற்கு தயாராகி காரில் ஏறினர். காஞ்சனா, தீபாவை நல்லா பார்த்துக்கோ, எப்படியும் டெலிவரிக்கு ஒரு வாரம் ஆகும், நாங்கள் நாளன்னைக்கு வந்துடுவோம், ஏதாவதுனா உடனே ஃபோன் பண்ணு என்றார் காஞ்சனாவின் கணவர். காஞ்சனாவின் கணவர் மகன் இருவருமே டாக்டர்கள். அவர்கள் அகில இந்திய டாக்டர்கள் கான்ஃபரன்ஸுக்காகத்தான் பெங்களூர் புறப்பட்டனர். அவர்கள் கிளம்ப அது அதுகளுக்கு விவஸ்தையே இல்லாமல் வெளியில் நிற்கிறதுகள், பயணம் போகும்போது நல்ல முகமாக பார்த்துட்டு கிளம்ப வேண்டாமாக்கும் என்று நொடித்தவாறே உள்ளே சென்றாள் காஞ்சனா. அந்த பெண் லதாவுக்கு புரிந்தது, அவர்கள் சரோஜாவைத்தான் குத்துகின்றனர் என்பது. சரோஜா ஒன்றும் பேசாமல் குழந்தைகளுடன் உள்ளே சென்று விட்டாள். மறுநாள் மதியத்திலிருந்தே பலத்த மழை துவங்கிவிட்டது. யாருக்கு தெரியும் சென்னையில் திடீரென்று மழை வெளுத்து கட்டும் என்று. மழை கொஞ்சம் கூட விழவில்லை. மாலை ஐந்து மணிக்கே கும்மிருட்டாகிவிட்டது. அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் குழந்தைகள் வேறு யாரும் இல்லை. இரவு உணவுக்காக எளிமையாக சப்பாத்தி தக்காளி சட்னி செய்து மூடி வைத்துவிட்டு சரோஜா ஹாலுக்கு வர மணி சரியாக ஏழு. திடீரென்று மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அப்படியே இருங்க, எமர்ஜென்சி லைட் கொண்டு வரேன் என சொல்லி முடிப்பதற்குள் யாரோ வீல் என்று அலறும் சத்தம் கேட்டது. சரோ, என்ன இது? யாரோ கத்துற சத்தம் கேட்குதே. தெரியலங்க. மறுபடியும் சற்று பல பலமான அலறல் சத்தம். என்னங்க, அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு குரல் போல இருக்கு, வலி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். சும்மா இருங்க, அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே நம்மளை பிடிக்காது, நீங்கள் போனால் கரிச்சு கொட்டுவாங்க. நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். கணேசன் டார்ச்சை எடுத்து செல்வதற்குள் வாசலில் கதவை தட்டும் சத்தம் அதே நேரம். வராண்டாவில் காஞ்சனா நின்றிருந்தாள். சார், செல்போனில் சுத்தமாக சிக்னல் இல்லை, லேண்ட்லைன் ஃபோனும் வேலை செய்யலை, தீபாவுக்கு வலி எடுத்துடுச்சு போல இருக்கு, ஆம்புலன்ஸ் வரவழைக்கணும், உங்கள் வீட்டு ஃபோனை கொஞ்சம் உபயோகிச்சுக்கட்டுமா? இவர்கள் வீட்டிலும் தொலைபேசி வேலை செய்யவில்லை. பரிதவித்தாள் காஞ்சனா. ஏதாவது ஆட்டோவாவது பிடிச்சிட்டு வாங்க சார். வெளியில் முழங்கால் அளவு தண்ணீர் ஓடியது. புதியதாக கட்டப்பட்ட குடியிருப்பு பகுதியாதலால் மெயின் ரோட் போவதற்குள் குண்டு குழியில் இடறி தண்ணீரில்தான் விழ நேரிடும்.
நீங்கள் வீட்டுக்கு போங்க, இதோ வரேன். கணேசன் உள்ளே திரும்புவதற்குள் சரோஜா பறந்தோடி வெளியே போனாள். காஞ்சனா வீட்டில் தீபாவை படுக்க வைத்துவிட்டு சரோஜா பரபரப்பாக இயங்கினாள். பல்ஸ் பார்த்தாள், வயிற்றை அழுத்தி பார்த்தாள். காஞ்சனா, கொஞ்சம் துடி சுடு தண்ணீர் கொண்டு வாங்க, பழைய கந்த துணிகளும் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாங்க, கடகடவென்று உத்தரவு போட்டாள். அதற்குள் கணேசன் எமர்ஜென்சி லைட்டை பக்கத்தில் வைத்துவிட்டு சமையலறைக்கு ஓடினார். நீங்கள் வெளியே உட்காருங்க, நான் சுடுதண்ணீர் ரெடி பண்ணுறேன். கையும் காலும் ஓடாமல் நின்று கொண்டிருந்த காஞ்சனா ஹாலுக்கு ஓடினாள். தீபா, கொஞ்சம் வலியை பொறுத்துக்கிட்டு நல்லா புஷ் பண்ணுமா, இதோ இப்போ பாப்பா பிறந்துடும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுமா என்று இனிமையாக பேசியபடி தன் காரியத்தில் கண்ணாக இருந்தாள். அரை மணி நேரம். காஞ்சனாவின் உயிர் அவளிடத்தில் இல்லை. குறுக்கும் நெடுக்குமாக நடந்தாள், உட்கார்ந்தாள், கடவுளை கும்பிட்டு கொண்டாள். வேர்த்து கொட்டியது. திடீரென்று வீல் என்று தீபாவின் அலறலுடன் மழலையின் அழுக்குரலும் கேட்க அவர்கள் அருகே ஓடினாள் காஞ்சனா. தடப்பட்டிருந்த மின்சாரம் வர பளீர் என விளக்குகள் எரிய சரோஜாவின் கையில் அழகிய பெண் சிசு. கத்தரிக்கோலால் தொப்புள் கொடியை வெட்டிவிட்டு குழந்தையை குளிப்பாட்டி காஞ்சனாவின் கையில் கொடுத்துவிட்டு தன் வீட்டை நோக்கிச் சென்றாள் சரோஜா. நன்றி சொல்ல வார் கூட வார்த்தை வராமல் கண்ணீர் வழிந்தோட சிலையாக நின்றாள் காஞ்சனா. அடுத்த நாள் காலையிலேயே வீடு திரும்பினர் காஞ்சனாவின் வீட்டினர். சிறிது நேரத்தில் காஞ்சனாவும் அவள் கணவரும் சரோஜாவின் வீட்டிற்கு வந்தனர். காஞ்சனாவின் கணவர் டாக்டர் விஸ்வநாத் கணேசனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டு நன்றி நன்றி என்று தழுதழுத்தார். சரோஜாவின் கால்களில் பொத்தென்று விழுந்தாள் காஞ்சனா. ஐயையோ, என்ன இது, எந்திரிங்க காஞ்சனா. சரோஜா விருட்டென்று அவள் தோள்களை பற்றி தூக்கினாள். என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன். மன்னிப்புக்கெல்லாம் அவசியமே இல்லை, நீங்கள் வருத்தப்படாதீங்க. சரோஜா மாமி, என் பொண்டாட்டி ரெண்டு குழந்தை பெத்தவா, அவளே தடுமாறி போயிட்டா. நீங்கள் எப்படி தைரியமாக பிரசவம் பார்த்தீங்க என கேட்டார் டாக்டர். கணேசன் சரோஜாவை திரும்பி பார்க்க ஆமோதிப்பதாக தலையாட்டினாள் சரோஜா. டாக்டர், நாங்கள் முதல்ல அண்ணா நகரில் தான் இருந்தோம். நான் மத்திய அரசாங்க துறையில் வேலை பார்த்தேன். இவ ஒரு பிரபல மகப்பேறு மருத்துவமனையில் சீஃப் நர்ஸாக இருந்தா. எங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. மூத்த பிள்ளை இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஃபோசிஸில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அடுத்தவன் மெடிசன் கடைசி வருஷம் படிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் காலங்காத்தால பீச்சுக்கு ரன்னிங்க்கு போனவங்க தான் சுனாமியில் சிக்கி அப்படியே போயிட்டாங்க.
எங்களால் இந்த துக்கத்தை தாங்கவே முடியலை. பழகிய இடத்துல இருந்தால் அவங்க நினப்பு எங்களை கொன்னுடும்னு இந்த புது இடத்துக்கு வந்து செட்டில் ஆயிட்டோம். கொஞ்ச நாள் உறவு நட்பு அப்படின்னு யாரையும் பார்க்க விரும்பலை. அவங்களோட பரிதாப பார்வை எங்களுக்கு வெந்த புண்ணு மேலே வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கும். இங்கே கூட எங்களை பற்றி தெரிய வேண்டாம்னு தான் மறைச்சோம். நீங்களும் தயவு செய்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. பொதுவாக குழந்தைகள் இல்லாதவங்களை மற்றவங்கெல்லாம் எதுக்காக கொடுமைப்படுத்தணும்? எல்லாம் இறைவனின் விளையாட்டு தான். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இறைவனோட கையில் தானே இருக்கு எல்லாமே. நாம் இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நம்மளால ஆன உதவியை செய்யணும். அதுதான் எங்கள் லட்சியம். இன்னைக்கு ரெண்டு உயிரை பிழைக்க வைக்க கடவுள் எங்களை கருவியாக மாற்றியிருக்கான். ஒவ்வொருத்தர் ரூபத்துலேயும் நாங்கள் எங்கள் பசங்களை பார்க்குறோம். அதுதான் எங்களை வாழ வைக்குது. குலுங்க குலுங்க அழுத சரோஜாவை தோளோடு அணைத்து கண்களை துடைத்தாள் காஞ்சனா. அவர்களுக்கான புதிய விடியல் அங்கே ஆரம்பமானது.